அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய இந்த ரமலான் மாதத்துல இருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு எந்த நொடி வேணாம், எந்த நிமிஷம் வேணாம், எப்ப வேணா மரணம் வரலாம். அப்படி அவன் மரணிச்சதுக்கு பின்னாடி அவனை கபூர்ல அடக்கம் செஞ்சுட்டு அந்த மனிதர்கள் திரும்பும் பொழுது இறுதியா அந்த மனிதர்களுடைய காலடி ஓசையை தான் அவன் கேட்பான். கேட்டதுக்கு பின்னாடி கபூர்ல அவனை அவனுக்கு வந்து ரெண்டு மலக்கள் அவன் முன்னாடி தோன்றி அவன்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி கேட்பாங்க. இவர் யாருன்னு தெரியுமா, அவரை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் நம்பிக்கையாளராக இருந்து மூமினாக இருந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு இருந்தான் அப்படின்னா அவன் வந்து இது வந்து என்னுடைய தூதர், இவர் வந்து அல்லாஹ்வுடைய அடிமை, என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி பதிலளிப்பான். ஒருவேளை அவன் அப்படி பதில் அளிக்காம அதுக்கு மாறா பதில் அளிச்சிருந்தான் அப்படின்னு சொன்னா அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், நீ வந்து நல்லவனா இல்லாம இப்படி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாம இருந்திருந்து வேற மாதிரியான ஒரு பதில் இதுக்கு நீ கொடுத்திருந்த அப்படின்னு சொன்னா அவனுக்கு முன்னாடி நரகத்தை எடுத்து காமிச்சு இந்த இடம் தான் அவன் தங்குமிடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். நீ நல்ல முறையில பதில் சொன்னதுனால அவன் முன்னாடி சொர்க்கத்தை எடுத்து காமிச்சு இது உன்னுடைய தங்குமிடமா இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன படிப்பினை பெறணும் அப்படின்னு சொன்னா, மரணிச்சதுக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு அல்லாஹ்வினுடைய தூதரை குறித்து கேட்கக்கூடிய கேள்விக்கு நல்ல முறையில பதில் சொல்லணும்னா இன்னைக்கு இப்ப இந்த நிமிஷம் நம்ம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு மூமின்களாக இருக்கிற நிலையில இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல அப்படி ஒரு பதிலை நம்மளால சொல்ல முடியும். அல்லாஹ்வின் நம்பிக்கை கொள்ளலைன்னா நம்மளை விட நஷ்டவாளி யாருமே இல்லை. நாளைக்கு அல்லாஹ் நரகத்துல தூக்கி போடும் பொழுது அதுல இருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது. இந்த உலகத்திலேயே சரி எங்கேயுமே சரி அல்லாஹ்வுடைய கொடுமையிலிருந்து நரகத்துடைய வேதனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது. அதனால அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட நல்ல மனிதர்களா, அந்த கபூர்ல வந்து மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய மனிதர்களா அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. மேலும் மேலும் அந்த மாதிரி ஒரு மாற்று பதில் சொல்லி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானா என்று கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.